சத்தியவசன நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க ஒவ்வொருவரையும் இந்த வேளையிலே அன்போடு வரவேற்கிறேன். கர்த்தரது வார்த்தை எங்களுக்கு பலத்தை கொடுப்பது மாத்திரமல்ல, அது இன்னும் எங்களை தைரியப்படுத்தி அவருக்காக வாழ எங்களை உற்சாகப்படுத்துகிறது. ஆகவே இந்த இவ்வளவு காலமுமாக நீங்கள் எங்களோடு தொடர்பிலே இருப்பதற்காக நன்றி சொல்கிறோம். வித்தியாசமான ரீதியிலே நீங்கள் எங்களை உற்சாகப்படுத்துகிறீர்கள், வாட்ஸ்அப் மூலமாக, கால் பண்ணுகிறது மூலமாக. ஆகவே நாங்கள் உங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம். எங்களது வாழ்க்கையிலே நாங்கள் எங்களது பிள்ளைகளை வளர்த்தெடுக்கிற வேளையிலே வித்தியாசமான ரீதியிலே நாங்கள் அவர்களுக்கு ஆரம்பத்திலே அவர்களை சரீர ரீதியிலும் இல்லாட்டி அறிவு ரீதியிலும் வளர்த்தெடுப்பதற்கு முயற்சிகளை செய்வோம். தேவனும் வேதாகமத்திலே ஒரு நபரை பாவிப்பதற்கு முன்பதாக செய்த காரியங்களில் ஒரு மிகவும் முக்கியமான ஒரு காரியத்தை உங்கள் மத்தியிலே பகிர்ந்து கொள்ள விருப்பப்படுகிறேன். கடந்து செல்வோமா? ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரம் பதினேழாம் வசனம். ஆள் அனுப்பி அவனை அழைப்பித்தான். அவன் சிவந்த மேனியும் அழகிய கண்களும் நல்ல ரூபமுள்ளவனாயிருந்தான். அப்பொழுது கர்த்தர், இவன்தான், நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்றார். நீ எழுந்து இவனை அபிஷேகம் பண்ணு என்று சொல்லி கர்த்தர் சொல்லுகிறார். இது மிக முக்கியமான சொல், வார்த்தையும் ஒரு காரியம். தாவீது மக்கள் இல்லாட்டி அவரது குடும்பத்தவர்கள் அடையாளம் காணாமல் அவனை ஒதுக்கி வைத்திருந்தாலும், இல்லாவிட்டால் அவன் விடுபட்டிருந்தாலும், லெஃப்ட் அலோன்னு சொல்லுவாங்க, அவனை அடையாளம் கண்டு அவனை மகனாக கருதாமல் இருந்தாலும், ஆண்டவர் அடையாளம் கண்டு விடப்பட்டவனை அழைப்பித்து அவனை பாவிக்கிற வேண்பதற்கு முன்பதாக மிக முக்கியமான ஒரு காரியம் செய்கிறார். தேவனுடைய வேலையை கொம்பினாலே அபிஷேகிக்கிறார் விடுபட்டவனை. இது மிக முக்கியம். கொம்பினாலே. இந்த இந்த பகுதியில் அடுத்த வசனத்திலே போடப்பட்டிருக்கு, தைல கொம்பினாலேன்னு சொல்லி போடப்பட்டிருக்கு. தைலம் மிக முக்கியமானது, அதே நேரம் கொம்பு, இது மிக முக்கியம். சில வேளையிலே நாங்கள் வாசிக்கிற வேளையில் அதை யோசிக்க மாட்டோம். ஏன் பாத்திரத்தினாலே ஒரு தைலத்தை போட்டு அதை அபிஷேகித்திருக்கலாமே? இந்த பகுதியிலே தான் முதல் முறை அவனை அபிஷேகத்துக்கு பின்பதாக வரப்போகிற வசனத்தில் அவனுடைய பெயரும் வருது. தாவீதை ஆண்டவர் பாவிப்பதற்கு முன்பதாக கொம்பினாலே செய்யப்பட்டதான ஒரு தைல குப்பி, அதனால தான் அபிஷேகிக்கிறார். அன்பானவர்களே, நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆட்டை மக்கள் காணுகிறார்கள்னாலும் இன்று அதை பார்க்குற வேளையிலே பாலுக்காக அதை நாங்கள் எடுக்கிறதாக இருக்குது, இல்லாட்டி அதில் மயிர்களை எடுத்து பதனிடப்பட்டு தோள்கள் மூலமாக அநேக பொருட்களை செய்யலாம். சில பேர் உணவுக்காக நாங்கள் ஆட்டை பார்க்குறவங்களும் யோசிக்கலாம். யாரும் அதன் கொம்பை யோசிப்பார்கள் என்று சொன்னால் உயிரோடு இருக்க நேரம் அதை பாவை எடுக்க முடியாது. அந்த கொம்பு, அந்த ஆடு மறிக்கப்படணும். இதில் அர்த்தம் என்ன தெரியுமா? ஒரு கொம்பை எடுப்பதின் அர்த்தம் மிக முக்கியம். ஒரு விதத்தில் அபிஷேகம் என்று சொல்லுகிற வேளையில கூட இரண்டு ஆவிக்குரிய இல்லாட்டி அர்த்தங்கள் உண்டு அன்பானவர்களே. ஒன்று கொம்பு என்று சொல்லுகிற வேளை அந்த ஆடு மறிக்கப்பட வேண்டும். அந்த ஆட்டை மறித்து இல்லாட்டி கொலை செய்யப்பட்டு தான் அதை எடுக்கணும் அன்பானவர்களே. ஆகவே தாவீது அரசனாவதற்கு முன்பதாக அவனுக்கு ஆண்டவர் சொல்லுகிற காரியம், மக்களுக்கு சொல்லுகிற, எங்களுக்கு சொல்லுகிற காரியம், ஒரு ஆடானது மறிக்கப்படணும், ஆடானது கொல்லப்படணும், அதனாலே எடுக்கப்பட்டதினாலே தான் இவனுக்கு அபிஷேகம் உண்டு. அதுவும் தைலம். தைலத்தை அநேகமாக சொல்லுகிறார்கள் ஆவியானவரின் வழி நடத்தல். அந்த கொம்புக்கு அநேகமாக ஒரு காரியம் கிறிஸ்துவானவரை அறிவிக்கிறது. கிறிஸ்துவானவர் சிலுவையிலே மறிக்கப்படுகிறது நிமித்தமாகத்தான் எங்களுக்கு பலமும் எங்களது வாழ்க்கையிலே முன்னேறி செல்லக்கூடியதாக இருக்கும். முன்னேறி செல்வது மாத்திரமில்லை, எங்களது பாவத்துக்கான ஒரு பரிகாரமாக எங்களது பாவத்தை அவர் சிலுவையிலே சுமந்து கொண்டார். தாவீதுக்கு கொடுக்கிற காரியம் தான் மனங்களே, நீ அரசனாக போக போற, அதுக்கு முன்பதாக நீ கிறிஸ்துவிலே இயேசுவிலே நீ சார்ந்திருக்கணும், இயேசுவை நம்பி இருக்கணும். அவர்தான் உனக்காக அடிக்கப்பட்ட அந்த ஆட்டுக்குட்டி. அந்த அர்த்தம் அவருக்கும் அந்த குடும்பத்தவர்களுக்கும் தெரியும் அன்பானவர்களே. அவனது அரசாட்சியிலே அவனது பணியிலே ஆரம்பிக்கிறதுக்கு முன்பதாக ஆண்டவர் அவனுக்கு பணி செய்தார். ஆண்டவர் காட்டின ஒரு காரியம் அதுதான். ஸோ எங்களோட வாழ்க்கையில் நீங்கள் என்ன பொறுப்பை செய்து கொண்டிருந்தா என்ன மறந்துடாதீங்க. கிறிஸ்துவானவர் சிலுவையிலே எங்களுக்கு மரித்ததினாலே கொடுக்கப்பட்டிருக்குதுன்னா புதிய வாழ்க்கையின் அடிப்படையிலே தான் நாங்கள் எல்லாவற்றையும் செய்யணும். We are separated சொல்லுவோம். நாங்கள் பிரித்தெடுத்திருக்கார். பிரித்தெடுத்திருக்காருன்னு சொல்றதான உலகத்தில் இருக்க எல்லா சந்தோஷமான காரியங்களையும் விட்டு அகண்டு போகிற காரியம் இல்லை. உலகத்திலே நல்ல சந்தோஷமான காரியங்கள் ஆண்டவர் வைத்திருக்கிறார். உலகத்திலே நாங்கள் வாழுகிற வேளையிலே அன்பானவர்களே, பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை, கிறிஸ்துவுக்காக பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையும் பரிசுத்த ஆவியானவரின் வழிநடத்தலோடு செல்லுகிறான வாழ்க்கையையும் வாழ்வதற்கு ஆண்டவர் கொடுக்கிறார். தாவீதுக்கும் தான் கொடுத்தார். கிறிஸ்துவோடு இருக்கிறது பரிசுத்த ஆவியானவரின் சக்தியோடு நீ பணி செய், வேலை செய். இந்த காலகட்டம் நீங்கள் உங்களது பலத்தினாலே உங்களது சக்தியினாலே வாழ்ந்து கொண்டிருப்பீங்கன்னா மக்கள்னாலே புறக்கணிக்கப்படுவீர்கள், ஒதுக்கப்படுவீர்கள், அவமானத்துக்கூடாக செல்லலாம். தாவீதுட வாழ்க்கையிலே காணலாம். அவனது வாழ்க்கையிலே அநேக காலம் கண்ணீரோட போனான். தனது சொந்த பிள்ளைகளுக்கு நிமித்தமாக கண்ணீரோட போனான். தனது தலைவன் நிமித்தமாக ஓடி ஒளிய வேண்டி வந்தது. தனது குடும்பம் மிகவும் சிதைந்து போன நிலைமையில் அவன் இருந்தாலும் தேவனை அவன் கடைசி மட்டும் கைவிடவில்லை அன்பானவர்களே. அவன் மரண படுக்கையில் இருக்க நேரம் கூட ஒரு மகன் தன்னைக்கு எதிராக சூழ்ச்சி செய்து அரசனாக வர முயற்சி செய்தான். ஆனா கடைசி மட்டும் அவன் தேவனிலே சந்தோஷமாக இருப்பது, தேவனிலே சார்ந்திருப்பதிலே அவன் அமைதியையும் சமாதானத்தையும் பெற்றான். இந்த நேரமும் அப்படித்தான் ஆண்டவர் செய்கிறார். கொம்பினாலே கொம்பினாலே செய்யப்பட்ட தைலத்திலே அந்த தைலம் கொம்பில தான் இருந்தது. அன்பானவர்களே, எங்களது சக்தி, பலம், அமைதி, சந்தோஷம் கிறிஸ்துக்குள்ளே இருக்கிறதிலே தான் இருக்கு. மற்றவர்கள் பார்வையில் நாங்கள் செய்கிற காரியங்களிலே இல்லை. ஆண்டவர் உங்களை அழைக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு பிரித்தெடுக்கப்பட்ட நம்பிக்கை, விசுவாசம் அவரிலே இணைந்திருந்து அவரோடு இருக்கிறதிலே நீங்கள் இருக்கிறீங்களா? இந்த வேளையில் எப்படிப்பட்ட ஒரு அமைதி உங்களிடையே இருக்கு? ஒதுக்கப்பட்டவர்களாக, புறக்கணிக்கப்பட்டவர்களாக, சிறியவர்களாக கருதப்பட்ட நிலைமையிலே இருந்த தாவீதுக்கு செய்கிறார். எங்களுக்கும் அப்படி சொல்கிறார். இந்த காலகட்டம் யார் உங்களை அடையாளம் காணையில் புறக்கணிக்கப்பட்டவங்களாக கவலையோடு இருப்பீங்களா? உங்களது திறமை முயற்சினாலே அவர்கள் காட்ட முயற்சிக்காதீர்கள். கிறிஸ்துவுக்குள்ளே வாழ்வதற்கு அவரது வார்த்தையிலே தியானமா இருங்க, வாசிங்க. ஆவியானவர் சொல்லுகிற வார்த்தையின் பிரகாரமாக வாழ்வீர்களா? அதுதான் பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கையின் ஒரு வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை. தாவீதின் வெற்றி ஆரம்பமானது அவனது கோலியாத்தை வென்றதினாலே அல்ல, தேவனுக்குள்ளே தேவனுக்குள்ளே இருப்பதினாலே தான் வெற்றி. அந்த வெற்றியை நாங்களும் பெற்றுக்கொள்வோமா? பிரித்தெடுக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை என்று சொல்லுவது கிறிஸ்துவுக்காக வாழுகிற வாழ்க்கை. அதுவே சமாதானம், சந்தோஷம், அதுவே எமது பலம். ஜெபிப்போமா? நான் எனது பலத்தினால வாழ்ந்துட்டேன், எனது முயற்சினால வாழ்ந்துட்டேன், சில பேரை நம்பி வாழ்ந்ததினாலே நான் அழிந்து போனேன். இப்பொழுது தெய்வம் நீர் இயேசு மாத்திரமே எனது வாழ்க்கையிலே பலமாக இருந்து, ஆண்டவரே நீர் மாத்திரமே எனக்கு துணையாக இருந்து வழிநடத்தும் என்று கேட்கிறவர்களுக்கு நீர் பிரித்தெடுக்க வாழுகிற சக்தியுள்ள ஒரு வாழ்க்கையை கொடுக்க வல்லவராக இருக்கிறீர். அவர்கள் போகிறதான ஒரு பிரச்சனைகளுக்கு மத்தியிலும் ஆண்டவரே நீரே துணையாக இருந்து வழி நடத்த வேண்டுமாறு கூட நல்ல இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல தெய்வமே, ஆமேன். கிறிஸ்துவானவரை பற்றி அவரோடு சேர்ந்து போகிற வாழ்க்கை பயணத்திலே நாங்கள் எம்மை விட்டு கொடுப்போமா?